அம்மா, இந்த புடவை எடுத்தம்மா, இது எனக்கு கட்டுறதுக்கு பிடிக்கல, வெயிட்டா இருக்கு புடவை, பிள்ளைய தூக்கிக்கிட்டு கட்ட முடியலம்மா. இது நீ வச்சுக்கோமா இந்த புடவை.
ஆ சரிம்மா. அம்மா, இந்த புடவை நல்லா இருக்கு, நான் கல்யாணத்துக்குலாம் போனா கட்டிக்கிறேம்மா. இந்த புடவை நல்லா இருக்கு.
சரிம்மா, வச்சுக்கோமா. ஆ, நீ வச்சுக்கோமா.
சரிம்மா.
மா, என்னம்மா என்ன பண்ற?
அம்மா. உட்காந்துருக்கம்மா.
சரி, இந்த பேக் வேற வெயிட்டா இருக்கு, இதை வச்சுக்கோ. என்னம்மா புடவை அது புதுசா இருக்கு?
ஆ, இப்போ சின்ன பாப்பா கொடுத்துச்சு.
யார் இதே நீ எப்படி வந்த? சரி சரி சரி. அம்மா, இந்த புடவைய நான் வச்சுக்கிறேன், அவட்ட சொல்லாத, அவட்ட சொல்லாத, சரியா?
ஆ சரிம்மா. ஆ சரி, சொல்லுங்க.
நான் வச்சுக்கிறேன். சரி, என்னம்மா சமத்தா வயிறு பசிக்கு.
ஆ போய் சாப்பிடுப்பா, சாப்பாடு இருக்கு.
சரி, நான் சாப்பிடுறேன், நீ இந்த பேக் வச்சுக்கோ, அது ரொம்ப எனக்கு எரிச்சலா இருக்கு.
ஆ சரி. ஆ சரி. அம்மா வாம்மா.
ஆ வரேம்மா. என்னெல்லாம்?
சாப்பிடுமா.
ஆ சாப்பிட்றேம்மா. இது என்னம்மா பேக்கா?
உட்காருமா.
நல்லா இருக்குமா?
ஆ பேக்கு தான்.
ஏதும்மா நல்லா இருக்குமா?
ஆ இங்க பாப்பா கொடுத்துட்டு போணுச்சு.
யார் உமாவுதா?
உமா உமா.
உன்கிட்ட கொடுத்துட்டாளா?
ஆமா.
ஐயோ நல்லா இருக்குமா, நான் எடுத்துக்கிறேம்மா.
ஆ சரி, எடுத்துக்கம்மா.
சரி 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 அவட்ட.
அதான் நீங்க தான் ஒன்று ஒன்று புடுங்க தான் வரீங்க.
ஆ, அப்புறம் வேற யார்ட்டமா வாங்குறது? உன்கிட்ட தானே வாங்க. நல்லா இருக்குமா? டிசைனா இருக்கு, பிடிக்கலன்ட்டாளா?
ஆமா.
சரி சரி சரிம்மா, போய் சாப்பாடு போட்டுருமா, பசிக்குதுமா.
ம் சரிம்மா.
ஆ, நான் ஊருக்கு போறேம்மா.
அம்மா.
பர்சுக்கு எனக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் பணம் கொடுமா, கஷ்டமா இருக்கு பிள்ளைங்களுக்கு ஏதாவது வாங்கி-
ஆமா, அதான் நீங்க ஒரு ரூபா கொடுக்க மாட்டேங்கிறீங்க, அம்மாட்டியே கொடுக்குறீங்களாம்மா?
அம்மாட்ட தானம்மா வாங்க முடியும், குடுமா, ஒரு ஆயிரம் ரூபாய் குடுமா.
அம்மாட்ட தானே வாங்கினேன், அம்மாவுக்கு கொடுக்கணும்லப்பா.
சரிம்மா, சரி நான் போயிட்டு வரேம்மா.
ஆ போயிட்டு வாப்பா.
வர்றேம்மா. அப்பா, ஆயிரம் ரூபாய் பணமும் ஒரு புடவையும் கிடைச்சிச்சு வந்தது. போவோம் நம்ம ஊருக்கு.
சரிம்மா, நான் போயிட்டு வரேம்மா. இப்ப வளையல் வெட்டுற மாதிரி இருக்குமா, ரொம்ப சின்னதாயிடுச்சு. இந்த நீ வளையல் வச்சுக்கம்மா.
சரிம்மா.
நான் போறப்ப ஒரு வளையல் வாங்கி போட்டுக்கிறேன்.
ஆ சரிம்மா.
சரி போயிட்டு வரேம்மா.
ஆ போயிட்டு வாப்பா.
ஒரு ஆயிரம் ரூபாய் பணம் இருந்தா கூட.
ஆயிரம் ரூபாயா?
ம்.
ஆமா, அப்புறம் வந்தா தரேன், போயிட்டு வா.
சரிம்மா, நான் வரேம்மா.
அம்மா, அக்காலாம் போயிட்டால, நானும் கிளம்புறேம்மா ஊருக்கு.
அம்மா.
என்னம்மா வளையல் போட்டுட்டு இருக்கீங்க?
ஆமாம்மா, அக்கா கொடுத்துட்டு போணுச்சு.
விஜயக்கா வளையலாமா? நான் வச்சுக்கிறேம்மா அந்த வளையலு.
ஆ சரிம்மா.
சரி.
மூணு பேரும் வந்துச்சுவ. மூணு பேரும் ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு கொடுத்தாங்க. மூணு பேரும் மாத்தி மாத்தி புடுங்கிட்டு போயிடுச்சுவ.